தமிழகத்தை தலை நிமிர்த்த தலைவன் ஒருவன் வருகிறான். தமிழினத்தை மீட்டெடுக்க செந்தமிழ் seeman வருகிறான். விளைநிலத்தை உயிர் காக்க உரிமை குரல் ஒன்று தருகிறான். தமிழ் படையை உருவாக்கி அரசியல் தனித்துவம் தருகிறான். இயற்கை அழிவதை எதிர்த்தவனே, செயற்கையை விரட்டிய சேவகனே, மாற்றம் பிறக்குது உன்னாலே, நெஞ்சில் வீரம் தெரிக்குது தன்னாலே, அநியாயம் அழியுது உன்னாலே, அரியானை பிடித்தாய் தமிழாலே. நாம் தமிழ் செந்தமிழ் சீமானே, நல்வழி தந்திட வந்தாயே.
செழிமை தந்திட வந்தவன் நீ அல்லவா?
எல்லாமே அங்கே நிக்கிறானுங்கடா. எல்லாம் உட்கார சொல்லணும். என்ன தான் பண்றாங்க? அவனுக்கு ஏதோ பேச போறானுங்க. வாழ வீடு, வாழ வீடு.